ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Banusuresh. இப்போ நம்ம எங்கே போயிருக்கோன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கோம்.
வண்டிலாம் ஓட்டுறாங்கல்ல.
எங்கள் அம்மா வீட்டில் வந்து கொல்லையில் வந்து நடவு நட போகிறோன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
நண்டு வரட்டும், பிடிச்சி தரோம்.
அதனால் போனோம்.
அதிகமா நண்டு.
பயிர் வந்து ஃபஸ்ட்டு பிடுங்கிட்டு இருக்காங்க.
அங்கே நில்லுங்களேன்.
நான் பாப்பா ரெண்டு பேரும் வந்தோம்.
இப்போ வா,
அவங்க இந்த ஒலையில் நடக்க முடியாது, நடந்து வந்தாங்க.
இங்க பாரு. பாய் அம்மா, அம்மா போலாம். அம்மா வா போலாம்.
போங்க முன்னாடி.
நாங்கள் மூணு பேரும் போனோம். அவங்க வந்து கொல்லையில் வந்து நாற்று பிடுங்கிட்டு இருக்காங்க.
பார்த்து வரப்புல போகணும்.
போய் பார்க்கலாம் வாங்க. கொல்லைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா, அம்மா, தங்கச்சி, தம்பி ஒய்ஃபு 4 பேரும் வந்து நாற்று பிடுங்கிட்டு இருக்காங்க.
எங்க அடிச்சு போட்டிருக்காங்க. தர்ணே, என்ன பண்ற?
முக்கால்வாசி பிடுங்கியாச்சு. என் தம்பி பையனை வந்து வரப்பில் விட்டுட்டு அவங்க 4 பேரும் பிடுங்கிட்டு இருக்காங்க.
எங்க? ஆமா,
வாங்க கிட்டக்கு போய் பார்த்துட்டு வருவோம்.
நாற்று பிடுங்கும்போது ஒரு பாம்பு ஒன்று அடிச்சோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த உடனே சொன்னான்.
கிட்டக்கு மாமா கிட்டக்கு போய் பார்த்துட்டு வருவோம்.
அதனால் வந்து பாம்பை ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னு சொல்லி பாப்பாங்களாம் அழைச்சிட்டு போயிட்டாங்க. பார்த்தோம்னா அது வந்து மண்வெளி பாம்பு மாதிரி கொஞ்சம் கட்டையாக இருந்தது.
ஏ பெரிய பாம்புடி,
இந்த பாம்பு தான். இங்கே வந்து பாம்பு கொஞ்சம் நிறையாவே இருக்கும், பார்த்து தான் வேலை செய்யணும்.
இவ்வளோ பெரிய பாம்பு அடிச்சு. அந்தால போயிடு.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து தம்பி பையனுக்கு வந்து எப்படி செட் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். ஒரு கொடையை வந்து ஒரு குச்சியில் நான் கட்டி அந்த குச்சை வந்து ஊனி வச்சுருக்காரு.
தருணே, உனக்கு கொடையா?
அந்த நிழலில் வந்து தம்பி பையனை உட்கார வச்சுட்டு அவங்கெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க.
தருணே, தருணே, இங்க என்ன பண்றா? நகர்ச்சிவா, உனக்கு கொடையா? அவனை தள்ளி விட்டுறாடு இது.
ம் சீ,
ஆஹா.
அம்மா விட்டு நீ போறல, நகரு, நான் வரேன்.
ஆ புடிங்கியாச்சாடி?
நானும் வரட்டா? இறங்கி போட்டா
போ, இறங்கி போ. வா, அதில் மிதிக்க கூடாது,
வரேன்.
மிதிக்காத போ.
சரி,
நீ எங்க போற?
அங்க நான் வரேன்.
நீ
சாக்கல நானும் போட்டா
அப்படி ஓரமா போ. அப்படி
பயமா இருக்கு.
பாவாடை நல்லா சுருட்டு. ஏய், நாத்த மிதிக்க கூடாது.
பயமா இருக்கு.
கவர் எடுத்துருவாமா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கம்மியா இல்ல.
அப்புறம் இக்குது பாரு.
புடுங்க சிவனி, புடுங்க.
சின்ன சின்னதா. அவ்வளோ அவ்வளோ புடுங்க, அப்பதான் வேரோட வரும்.
இல்லப்பா நண்டு
நண்டெல்லாம் நிறைய ஒன்றும் இல்லைம்மா.
ஆ
தாத்தா எனக்கு போகும்போது பிடிக்குதா?
இங்க பாரு எப்படி கட்டணும், எப்படி பிடிச்சிருக்கியா?
இன்னும் கடிக்குது.
ஏம்மா பிச்சு
இங்க பாரு, இப்படி பிடிச்சிருக்கியா? இதை எடுத்து
ஏன் வைக்கல்ல கட்ட மாட்டீங்க?
ஆஹா, அவங்க பயிர் தான் இருக்கு.
ஏய், அடுத்தவங்க மேலே படாம இதுங்கணும்.
ஏன் நீ புடுங்க, ஏன் வீடியோ
ஆ, நீ வீடியோ எடுத்து நான் பிடுங்குறேன். பார்க்கும்போது நீங்கள் நடுற மாதிரியே எனக்கு தெரிஞ்சுது. என்ன இப்போ தான் பயிர் பிடுங்குறேன்னது, அதுக்குள்ளே நடுற மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்துட்டே வந்தால் அப்புறம் தான் தெரியுது பயிர் பிடுங்குறது.
ரோடு அந்தாண்ட பாரு நல்லா இருக்கு. காட்டுக்கு ரோடு நிறையா இருக்கு, வண்டி நிறுத்தலாம்.
என்ன தாத்தா உன் கால்லயே அடிச்சுக்கிற?
அந்த பக்கம்லாம் வர முடியாது.
ஏய், என் மூஞ்ச பாரு,
அவன் மூஞ்சி பாக்குற மாதிரி இல்லையே.
பாருங்க என் மூஞ்சி தொடச்சுடு.
ஆ,
சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
இங்க பாரு, எம்மானுக்கு எடுத்திருக்கேன்னு,
இங்கேயா வீட்லையா?
வீட்டில்
எம்மானுக்கு எடுத்திருக்கேன்னு.
உங்க வீட்லையா?
இங்கே வந்து தான். போதும் போதும், அதே இன்னும் மீதி இருக்கு.
இது இப்படி தானே பிடுங்கணும்.
மொத்தமா மொத்தமா அடிக்கணும்.
சரி குடு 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 குடு. பாத்தீங்களா எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம். மீன்
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இது மாதிரி நாற்று பிடுங்கிறதெல்லாம் நாங்கள் தான் பிடுங்குவோம். எங்கள் கொல்லையில் வந்து நாங்களே தான் பிடுங்கி நாங்களே நடுவோம். அப்போல்லாம் ஆளே வச்சுக்க மாட்டோம். 2 நாள் ஸ்கூல் லீவு போட சொல்லிவிட்டு நாங்களே தான் எல்லா வேலையுமே செய்வோம். இப்போல்லாம் வந்து அது மாதிரி செய்ய முடியல. நாற்று மட்டும் பிடுங்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் இப்போ நாங்கள் வரத்துக்குள்ளே வந்து முக்கால்வாசி பிடுங்கிட்டாங்க. கொஞ்சம் மட்டும் பிடுங்காத இருந்தது. அதனால் அதை வந்து பிடுங்கணும்.
அத்தி
பிடுங்கிட்டு இதை ஃபுல்லாகவே வந்து வண்டி விட்டு ஓட்டுவாங்க. ஓட்டுனதுக்கப்புறம் தான் வந்து நாற்று நடணும். இங்கே வந்து இவ்வளோ நண்டு கிடச்சிது. நண்டே இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நண்டு ஏதோ கிடச்சிருச்சு.
எடுத்துட்டு இருக்கேன்.
இங்கே காட்டு, இங்கே தண்ணியில் காட்டு.
நீ ஒடியாடுறன்னு பையனை போட்டு மேய்க்கிற, அங்கே வீந்து கூடாது.
இப்படி சாய்ச்சி வைமா ஃபோனை, இப்படி எடுக்கணும். ஆ தெரியுதா?
அந்த டப்பாலாம் எடுத்துட்டு போப்பல, அந்த டப்பாயும் அப்புறம் இங்க ஒரு
வீடியோவில் தெரியுதா?
தெரியுதுமா?
டப்பா கிடக்கு,
நண்டு
அதோட 7 நண்டு
ஆ கடிக்குது. அங்கே பார்த்து போ.
கடிக்குதா?
ஆ
இந்த ஒரு இந்த வானல்ல பாக்குமா?
எல்லாத்தையும் கழுவி
இந்த பாருங்க வானல்ல, வானல்ல
என்னடி தங்கம்?
இங்க பாருங்க.
நாற்றெல்லாம் பிடுங்கி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எத்தனை நண்டு கிடச்சிது?
ஒரு 8 நண்டு தான் கிடச்சிது.
2 4 6 7
பார்க்க நம்ம நடவு நடும்போது திருப்பி வந்து கொஞ்சம் நண்டு கிடச்சிதுன்னா பிடிக்கலாம்.
8 நண்டு இருக்கு. 8 நண்டு வறுக்கலாமா?
அப்புறம் வந்து வண்டி ஒரு தடவை ஓட்டணும்னு சொல்லிட்டு அப்பா வந்து வண்டி கூப்பிட போயிட்டார். நாங்கள் வந்து மரத்து நிழலுக்கு வந்துட்டோம். அம்மா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மரத்து நிழலில் உட்காந்துருக்கலான்னு சொல்லிட்டு.
அம்மா வந்து தம்பி பையனையும் பாப்பாவையும் தூக்கிட்டு வராங்க.
நாற்று பிடுங்கியாச்சா?
சாப்பாடு
அதான்ட்டியா? நாற்று பிடுங்கிட்டியா? அதான் உன் மேலே இப்படி இருக்கா?
நாத்து முடிக்கணும்.
வா இங்கே வா, இங்கே வா,
தாத்தா
வாடா, இங்கே வாடா, ஏய் இங்கே வா.
சின்ன வாட்டர்.
நாற்று பிடுங்கிட்டியா? சரி வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
உனக்கும் வேணாம், எனக்கும் வேணாம்.
நாற்று பிடுங்கிட்டியா?
ம் ம்
அதான் உன் மூஞ்சி இப்படி இருக்கா?
தொடச்சது அவனுக்கு மூஞ்சி தொடச்சது.
ஓலையை பூசிக்கிட்டு.
எல்லாருமே கொல்லைக்கு வந்துட்டோம். அப்புறம் வந்து ஆடு வந்து வீட்டில் கட்டி கிடக்கு. அதனால் அம்மா வந்து தம்பி ஒய்ஃப் வந்து வீட்டுக்கு போயிட்டு நீ ஆடை ஓட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தம்பி பொண்டாட்டி வந்து வீட்டுக்கு போகுது. நாங்களாம் மரத்தடியில் உட்காரலான்ட்டு உட்காந்தோம். அப்பாவை பாருங்கள், அங்கே போகிறாரு பாருங்கள். அவர் தான் போயிட்டு எங்கள் அப்பா வண்டியை வந்து கூப்பிட போயிருக்காரு. அங்கே ஒரு கொல்லையில் ஓட்டிகிட்ருக்கு. அது ஓட்டி முடிஞ்சதும் நம்ம கொல்லையை ஓட்டினாங்கன்னா அந்த நாற்றுலாம் வந்து நடணும். அதனால் அப்பா அங்கே போயிருக்காரு. நம்மளாம் அங்கே மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அங்கே வந்திருக்காங்க.
ஒரு நண்டு, ரெண்டு ரெண்டு பெருசு.
இதில் இருக்கிற எல்லா நண்டுமே நான் தான் பிடிச்சேன்.
ஒரு நல்லா வருவேன்.
உண்மையாலும் நீ கேளு, சித்தி பிடிச்சாலும் யார் பிடிச்சானே?
சித்தி, நீ அம்மாவா இந்த நண்டு பூராம பிடிச்சது? ஆமா,
எல்லா நண்டுமே நான் தான் பிடிச்சேன்.
ஒரே ஒரு நண்டு கை.
பையிலையா இவ்வளோ எறும்பு?
அம்மா, எனக்கு நண்டு சூப்பு செஞ்சு தரியா?
ஆ
எனக்கு ஜுரம் இல்ல.
சுரமா.
கொல்லையில் ஏதாவது வேலைன்னா நான், எங்கள் அக்கா, என் தங்கச்சி வந்து அங்கே அம்மா ஊர்லேயே தான் இருக்கா. அவள் நாங்கள் எல்லாருமே போய் அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். கொல்லைக்கு வந்து நாற்று பிடுங்கியாச்சு, நண்டும் பிடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து கொல்லையை ஓட்டினாங்கன்னா அதுங்காண்டி தான் இந்த மாதிரி வந்து சின்ன வயசில் நாங்கள் இப்படி தான் எங்கள் கொல்லை வேலை ஃபுல்லாகவே நாங்களே தான் செய்வோம். சின்ன பிள்ளையில நிறைய நண்டு பிடிக்கிறதுக்குன்ட்டே வருவோம். கொல்லைக்கு வந்து நண்டு பிடிச்சிட்டு போவோம். நாங்கள்
கோதுமை
நண்டெல்லாம் எப்படி விளாடுது ஜாலியாக.
நாலஞ்சு பேர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு வருவோம்.
கடிச்சுவிடும்.
வந்துட்டு நண்டு பிடிச்சிட்டு போயிட்டு வறுத்து சாப்பிட்றதெல்லாம் வேலை.
நீ உனக்கு தான் பயம், எனக்கெல்லாம் பயம்.
நாங்கள் சின்ன வயசில் வந்து மாடு மேய்க்க போவோம்.
இந்த நண்டு என்னையே பார்த்துக்கிட்டே இருக்குமா?
அதெல்லாம் ஜாலியாக இருக்கும்.
நீ அதை பார்க்கறனால தானே அது ஒன்றை பார்க்குது.
அதெல்லாம் இப்போ வந்து நினச்சோம்னா இப்படிலாம் நம்ம இருந்தோமே அப்படின்னு தோணும்.
முட்டை வருது பாரு வாயில. இந்த பாரு, இங்க ஒரு தண்ணி,
சாப்பிடுதுன்னு அது வாயில இருந்து.
இங்க ஒரு மூக்குல இருந்து வருது தண்ணி.
நீ கையை வைக்காத, இங்கே தெரியாதுல்ல.
எல்லாம் இருக்குமா? நானும் அதுல இறங்கிட்ட காலை வச்சு.
நீ இறங்கு, எல்லாம் உனக்கு கடிக்கட்டும்.
அதோட இந்த லைனா வச்சுக்கிட்டு நான் கொஞ்ச நேரம் இதாங்க ஒரு தாத்தா ஓட்டுறாரு.
ஒரு வண்டி இப்போதான் நம்ம கொல்லையில் ஓட்டுது பாரு. பின்னாடி தெரியுதா? பின்னாடி தெரியுது பாரு. ஆ
வலிக்குது.
தானே? ஆ தூணலாமா? எப்படி ஊனுவ?
எப்படி ஒண்ணு எப்படி இல்லை வரிசையா ஒண்ணு.
எப்படி ஊனுவ தெரியாதா? நான் சொல்லித்தரேன். சரி.
எனக்கு அப்படியே நண்டு. ஏமா என்ன பண்ணிட்டு இந்த நண்டு அம்மா மொத்தம் எத்தனை நண்டு இருக்கு?
அதுக்கப்புறம் நாற்று ஊன்னோம். பட்டை மட்டும் போட்டுட்டு அப்போ கொஞ்சம் நண்டு கிடச்சிது, அதையும் பிடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம்.
1 2 3. இங்க ஒரு நண்டு செத்து கிடக்குதா?
வீட்டுக்கு வந்ததும் என் தங்கச்சி என்ன பண்ணா, சின்ன வயசில் எங்கள் அப்பா நண்டுலாம் சுட்டு தருவார், நம்ம நண்டு சுட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் போட்டு வேக வச்சுட்டு இருந்தா.
அப்பா இப்பதான் ஊட்டி போச்சு.
நீங்கள் யாராவது இது மாதிரி நண்டு சுட்டு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வயல் நண்டு.
அதான் நெருப்பு இருக்குல்ல, நாங்கள் வச்சு பண்ணி இருக்கும்னா.
எப்போ சின்ன பிள்ளையில சுட்டு சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சுட்டு சாப்பிட்டதே இல்லை.
நீ ஆயா சும்மா நான் அதான் சுடு தண்ணி தான் வந்துட்டு இருக்கல, அப்புறம் என்னவா?
நான் குளிக்கணுமில்ல. நொய்யு நொய்யுங்க. ஏண்டி காலை வலிக்குது. காலையில் நின்ன 6 மணி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கான் வடிவேலு மாதிரி. காலையில் ஓட்டம் முடிச்சு ஓடிக்கிட்டே இருக்கான் அப்படிங்குவான்.
கடவுளே, இதுக்கு ஒரு எண்டு இல்லையா?
நண்டு சுட்டாச்சு.
ஜுரம் மாத்திரையா எல்லாம் அது ஆம்பளை
சுட்டுட்டு அதோட பெரிய கொடுக்கு இருக்குது பாருங்கள், அதை தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். சுட்டு சாப்பிட்றதும் டேஸ்ட்டாக தான் இருந்தது.
நீ மட்டும் தான் வீட்டில், மீதி எல்லாம் கொல்லைக்கு பிள்ளைல வச்சுட்டு.
இந்த வயல் நண்டு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிற நண்டை வந்து சுத்தம் பண்ணி கொடு, நாங்கள் வறுக்கிறோன்னு சொல்லி சொன்னோம்.
தானே ஒரு நண்டு நண்டு
என் தங்கச்சி தான் வந்து நண்டை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கா.
மம்மி வறுவல் செஞ்சிடலாமா? நண்டு வறுவல் நீ சாப்பிடுவியா? ம். உங்க காமி எப்படி ரெண்டா போட்டுட்டியா? தெரில,
விறுவிறுப்பு அதிகமாக, கொஞ்சம் விறுவிறுப்பு நிறையா இருக்குது.
பார்த்துபடி கடிச்சு விட போகுது.
ஏன்னா நேரம் கழிச்சு பிடிச்சதில்ல. இவங்கெல்லாம் காலைல பிடிச்சாங்க, கொஞ்சம் வாங்கிட்டாங்க.
நண்டு சுத்தம் பண்ணி நண்டு வறுவல் ரெடி.
நண்டு Gravy ready.
நைட்டுக்கு வந்து இந்த நண்டு வறுவலை சாப்பிட்டுட்டோம். வெறும் சாப்பாடு எதுவும் இல்லாமலே சாப்பிட்டுட்டோம், ஆளுக்கு ஒரு பீஸாக எடுத்து. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து சப்பாத்தி தான்.
சப்பாத்தி போடுறி வேச்சுதான்.
சப்பாத்தியும் அப்புறம் எங்கள் அக்கா வந்துட்டாங்க. எங்கள் அக்கா வரும்போது சிக்கன் 1/2 கிலோ எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம்.
பசிக்குதா இல்லையா?
அதனால் சிக்கன் குழம்பும் சப்பாத்தியும் நைட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பா வந்து நண்டு சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாளா, நண்டு சமைக்கும்போது அந்த மெத்த வீடு அந்தாண்ட இருக்கு, அங்கே போயிட்டா.
ஹாய்.
அதுக்கு பெரிய பாப்பா இல்லை, சின்ன பாப்பா, அவளை அப்புறம் கூப்பிட்டோம்.
இன்னும் பாதி இருக்குப்பா.
அவள் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள்.
சப்பாத்தி நைட்டு சாப்பாடு
அதிகமா இருக்கு.
இங்கே உள்ளே வந்து கேஸ் அடுப்பில் வந்து சப்பாத்தி போட்டிருக்காங்க.
சப்பாத்தி.
அம்மா வெளியில் வந்து சிக்கன் குழம்பு வச்சிட்ருக்காங்க.
என்ன குழம்புமா?
சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சி, இன்னும் சிக்கன் குழம்பு ரெடி ஆகலைன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஆளுக்கு ஒரு பீஸாக நண்டை சாப்பிட்டோம். பசி எடுத்துருச்சு. நண்டை சாப்பிட்டுட்டு அப்புறமா சப்பாத்தி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
பாப்பா வந்துட்டா. அதுக்கப்புறம் நண்டு வறுவலை எடுத்து சாப்பிட்டு பாருன்னு சொன்னான். அப்புறம் அவளுக்கு பிடிச்ச பீஸாக பார்த்து எடுத்துகிட்டு இருந்தா. இந்த என்ன மட்டும் நண்டு நண்டுன்னு கேட்டு ஒரே ஒரு பீஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டான். நான் அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கேட்டான். சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. எங்கள் பெரிய பாப்பா சாப்பிடல. நான், எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பிள்ளைங்க, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். இந்த டைம் வந்து நண்டு கம்மியாக தான் கிடச்சிருந்தது. போன வருஷம்லாம் வந்து நிறைய கிடைக்கும். இந்த நாற்று நடுற டைமில் தான் நிறைய கிடைக்கும். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாப்பா சொல்லியிருந்தா.
இது வந்து
அடுத்த நாள் காலையில் நாட்டுக்கோழி வந்து தம்பி வந்து டீ கடைக்கு வேலைக்கு போகிறான். அதனால் தம்பிலாம் கொல்லைக்கெலாம் வரல, அந்த சிக்கன் கோழியை மட்டும் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் பிராய்லர் கோழி 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிராய்லர் கோழி வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சோம். நாட்டுக்கோழியை வந்து வறுவல் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை நறுக்கி கொடுத்துட்டு போகணுன்னு சொல்லியிருந்தான். நான், தம்பி பொண்டாட்டி, தம்பி பிள்ளைங்கள்லாம் நாங்கள் வீட்டில் இருந்தோம். நீங்கள் சமைச்சி எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் போயிட்டு கொல்லையில் வந்து நாற்று நட்டுட்ருக்கோன்னு சொல்லிட்டு அம்மா, தங்கச்சி, எங்கள் அக்கா 3 பேரும் போயிட்டாங்க. அப்பாவும் அப்புறம் கூடயே போயிட்டார். போயிட்டு நாங்கள் வந்து கொல்லைக்கு போயிடுவோம், நீங்கள் தான் சமைச்சி எடுத்துகிட்டு வரணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு நாட்டுக்கோழியும் நல்லா முட்டை விடுற கோழி, நிறையா முட்டை இருந்தது, அதையும் நான் தான் சமைச்சிட்டு இருந்தேன். சமைச்சி முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சமைச்சிட்டு இருந்தேன். இது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஹெவியாக ஏதாவது வேலை நடந்ததுன்னா நான் ஏதாவது நான்வெஜ்ஜு செஞ்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து கோழி அடித்து குழம்பு எல்லாம் வச்சு பிரியாணி செஞ்சு வாளியில் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
அப்போ வரல உண்மையாலும்.
அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு வீட்டில் இருந்தோம். அவங்க அப்புறம் வந்து நாற்று நட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த எல்லாம் எடுத்துருங்க. கை இப்படி
மறக்காமல் நம்ம சேனலை
கீழே வச்சு
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
நல்லா முடிக்க.
இது இதோடதா இல்லை வேற ஏதோ?
அதோட முடிதான்.
மூஞ்சி போட்டுருக்கோம். திறந்துருக்குது.
கரண்டி ரெண்டு எடுத்துக்கணும்.